அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடந்து முடிஞ்ச September fourteen group two எக்ஸாமில் தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து எத்தனை வினாக்கள் வந்து கேட்கப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிறத வித் புக்கு ப்ரூஃபோடு நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அதில் முதல்ல பாருங்கள், மாணாக்கர்களே உங்களுக்கு சீருடை இல்லையோ அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இது என்ன வகை வினா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா கொடை வினா அப்படிங்கிறது இருந்தது. ஓகே, இது எங்கே கேட்டிருக்காங்க, எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா tenth old book page number ninety சிக்ஸில் வினா விடை வகைகள் ஒரு பொருட்பன்மொழி அப்படிங்கிற ஒரு இலக்கணத்தின் கீழே இது கொடுத்துருக்காங்க. கொடை வினாக்கு கீழே ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. மாணவர்களே உங்களுக்கு சீருடை இல்லையோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது கொடை வினா அப்படின்னா என்னன்னா, ஏதாவது கொடுக்கற பொருட்டு, உங்களுக்கு சீருடை இல்லையா நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற கொடுப்பதன் பொருட்டாக கேட்கப்படும் வினா தான் கொடை வினா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா கொடை வினா அப்படிங்கிறது தான் இதுக்கான சரியான விடை. என்னது? கொடை வினா. ஓகே, இப்போ அடுத்த கொஸ்டின் எங்கே கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம டென்த்தில் கேட்ட கொஸ்டின்ஸ்லாம் முன்னாடி வச்சுருக்கேன், அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ நம்ம பார்த்துக்கலாம். நம்ம அடுத்து பாருங்கள், புனலிடை மூழ்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் கொடுத்துருக்காங்க. தம்பிக்கு கடிதம் எழுதியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா பேரறிஞர் அண்ணா. யார்? பேரறிஞர் அண்ணா. இது எங்கே இருக்குது அப்படின்னா டென்த்து பேஜ் நம்பர் நைன்டி ஃபோரில் அண்ணாவின் கடிதம் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே கொடுத்துருக்காங்க. அண்ணா வந்து அவர் தம்பிக்கு வந்து எழுதியிருப்பாரு. ஸோ இங்கே இருக்கு பாருங்க, புனலிடை மூழ்கி பொலிவுடை உலவி பொன்னின் இலையும் துகிலும் பூண்டு கனிமொழி பேசி நீ கழித்திருக்கும் காட்சியினை கண்டு மகிழ்வு பெறும் நிலையிலேயே இருந்தேன்னு சொல்லி எழுதியிருப்பாரு. அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா அண்ணா அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். இதுக்கான ஆன்சர் என்ன? பேரறிஞர் அண்ணா. ஓகே, அடுத்து ஒரு டென்த்தில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இன்று நாம் உணர்கிறோம் தம்பி அப்படின்னா அதே லெசன்ல இருந்தே அண்ணாவின் கடிதம் லெசன்ல இருந்தே கேட்டிருக்காங்க. அப்போ இதுக்கான சரியான விடையும் ஆப்ஷன் ஏ பேரறிஞர் அண்ணா. ஓகே, இது வந்து பார்க்கலாம் எங்கே இருக்குன்னு. இங்கே பாருங்கள், அதே லெசன்லேயே டென்த்தில் பேஜ் நம்பர் நைன்டி ஃபோரில் அண்ணாவின் கடிதம் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே தான் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இருக்கு பாருங்க. ஒன்று நாம் உணர்கிறோம் தம்பி, எத்தனை இன்னல்களுக்கு இடையிலேயே தள்ளப்பட்டிருப்பினும் இந்த பொங்கல் புதுநாளில் மட்டும் நமக்கு ஒரு மகிழ்வு, நாட்டுக்கு ஒரு பொலிவு வந்து சேர்ந்து விடத்தான் செய்கிறது அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாரு. ஸோ அப்போ அதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா பேரறிஞர் அண்ணா. ஓகே, அடுத்து டென்த்துலேருந்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். அடுத்து பாருங்க, சோழ நாட்டை ஊட்டி வளர்ப்பது காவிரி ஆறு, அந்நதியின் பெருமையாலேயே சோழவள நாடு சோறுடைத்து என்று கவிகள் புகழ்வராயினர் என்ற உரை நிகழ்த்தியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கான சரியான விடை ராபி சேதுப்பிள்ளை. ஓகே, இது எங்க இருக்கு அப்படின்னா டென்த்தில் பேஜ் நம்பர் ஒன் நைன்டி நைன்ல ராபி சேதுப்பிள்ளையை பத்தி ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. அதாவது இயல் எட்டுல book back question book back question படித்தல் திறன் இருக்கு இல்லையா, அதுல வந்து ராபி சேதுப்பிள்ளையோட செந்தமிழ் நடையை வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து cut and paste cut and paste பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். சோழ நாட்டை ஊட்டி வளர்ப்பது காவேரி ஆறு, அந்நதியின் பெருமையாலேயே சோழ வளநாடு சோறுடைத்தது என்று கவிகள் புகழ்வராயினர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை. ஓகே, அடுத்த டென்த்லேருந்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம்.
அடுத்து பாருங்க, கூற்று கொடுத்துருக்காங்க, மூணு கூற்று கொடுத்துருக்காங்க. சங்க இலக்கியத்தின் மொத்த அடிகள் இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் இது எங்கே இருக்குன்னு பார்த்துக்கலாம் நம்ம. இது வந்து பாருங்க, டென்த்தில் பேஜ் நம்பர் ஃபிஃப்டீனில் உயர்தனி செம்மொழி அப்படிங்கிற ஒரு லெசனில் வந்து இந்த இது வந்து இருக்குது. ஓகே, என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, உலக இலக்கியங்களுள் முதன்மை பெற்றுள்ளவை சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியங்கள் தான் உலக இலக்கியத்திலேயே முதன்மை பெற்றுள்ளவை. இவற்றோட மொத்த அடிகள் பாருங்க இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. அக்காலத்தே இவ்வளவிற்கு விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகில் வேற எம்மொழியிலும் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ இந்த ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க, உங்களுக்கு புரியும். அப்போ சங்க இலக்கியத்தின் மொத்த அடிகள் இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சரி. உலக இலக்கியங்களுள் முதன்மை பெற்றுள்ளவை சங்க இலக்கியங்கள், ஃபர்ஸ்ட் லைன்லேயே இருந்துச்சு, இதுவும் சரி. விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகின் வேறு எம்மொழியிலும் உள்ளனன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அங்கே வந்து இல்லைன்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அப்போ இது தவறாக பொருந்திருக்கு. ஸோ அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னா ஆப்ஷன் ஏ கூற்று ஒன் அண்டு டூ வந்து சரி, மூணு வந்து தவறு அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஓகே, இது வந்து டென்த்தில் கொடுத்துருக்காங்க. டென்த்தில் பேஜ் நம்பர் ஃபிஃப்டீனில் இருக்குது, பார்த்துக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, சிருங்கிபேரம் நகரில் வாழும் தலைவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா பி குஹன். ஓகே, இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா டென்த்தில் பேஜ் நம்பர் ஃபிஃப்டி எயிட்டில் கம்பராமாயணத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல இந்த லைனை பாருங்கள், சிருங்கிபேரம் என திரைகங்கைன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கு இல்லையா, அந்த பாடலுக்கு கீழே பொருளில் கொடுத்துருக்காங்க பாருங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சிருங்கிபேரம் என்னும் நகரில் வாழும் தலைவன் குகன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ சிருங்கிபேரன் சிருங்கிபேரம் அப்படிங்கிற நகரில் வாழ்கிற தலைவனுடைய பேர் என்ன அப்படின்னா குகன். அப்போ இதுக்கு என்ன ஆன்சரு? சி குகன் தான் ஆன்சராக வரும். ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, குடிமக்கள் காப்பியம் எனப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும். ஏ சிலப்பதிகாரம். ஏ சிலப்பதிகாரம் இது எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்க, டென்த்தில் பேஜ் நம்பர் தேர்ட்டி செவன். இது எல்லாமே ஓல்டு புக்குக்கு இதுதான். Tenth page number thirty seven சிலப்பதிகாரத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, முதற் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா. இது வந்து நியூ புக்லேயுமே இருக்கும். ஸோ இது எக்ஸ்ட்ரா ஒன்று பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, அப்போ இதுக்கு என்ன ஆன்சர்னா சிலப்பதிகாரம் தான் ஆன்சராக இருக்கும். ஓகே, அடுத்து நான் பார்க்கலாம். அடுத்து பாருங்க, உமரப்புலவர் எழுதிய வேறு நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன விடை அப்படின்னா முதுமொழி மாலை. என்னது? முதுமொழி மாலை. இது எங்கே இருக்குது அப்படின்னா டென்த்தில் பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டி நைனில் சீரா புராணத்தில் வந்து இது இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், முதுமொழி என்னும் நூலையும் படைத்துள்ளார். யார் அப்படின்னா சீரா புராணத்தை எழுதின உமரப்புலவர். யார்? சீரா புராணத்தில் எழுதின உமரப்புலவர் தான் இந்த முதுமொழி மாலை அப்படிங்கிற ஒரு நூலையும் எழுதியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ உமர புலவர் எழுதிய வேறு நூல் எது அப்படின்னா இந்த முதுமொழி மாலை தான். ஓகே, அடுத்தது பார்க்கலாம். அடுத்து பாருங்க, பெருமாள் திருமொழியை பாடியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான விடை குலசேகர ஆழ்வார். என்னது? குலசேகர ஆழ்வார். இது எங்க இருக்கு அப்படின்னா டென்த்தில் பேஜ் நம்பர் டூ not சிக்ஸில் நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற ஒரு பக்தி இலக்கியத்துக்கு கீழே தான் இருக்குது. என்னது அப்படின்னா இவர் அருளிய பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஒன்று. யாரு அப்படின்னா குலசேகர ஆழ்வார். இங்கே பாருங்க, குலசேகர ஆழ்வாருடைய ஆசிரியர் குறிப்பு கீழே தான் இது வந்து இருக்குது. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா பெருமாள் திருமொழி. அதாவது பெருமாள் திருமொழியை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா டி குலசேகர ஆழ்வார். ஓகே, அடுத்தது பார்க்கலாம்.
அடுத்து பாருங்க, திராவிடம் என்ற சொல்லை முதல் முதலில் குறிப்பிட்டவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா குமரில பட்டர். முதன் முதலில் பயன்படுத்தியவர் யாருன்னா கால்டுவெல். குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு சொன்னால் குமரில பட்டர் அப்படின்னு வந்து சொல்லணும். இது எங்கே இருக்குது அப்படின்னா நைன்த்து ஓல்டில் பேஜ் நம்பர் பேஜ் நம்பர் டென்னில் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், குமரில பட்டர் திராவிடம் என்னும் சொல்லை குமரில பட்டர் திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கினார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த லைனையும் கால்டுவெல் அதனை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லியும் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் இந்த கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதையும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். அடுத்து பாருங்க, குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடை இத்தொடரில் குமரி என்னும் மூலிகை எதை சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து கற்றாழை. விடை வந்து என்னது? கற்றாழை. ஓகே, இது எங்கே இருக்குது அப்படின்னா நைன்த்து ஓல்டு புக்கு செகண்ட் டைமில் பேஜ் நம்பர் எயிட்டியில் இருக்குது. ஓகே, நம்ம பார்க்கலாம் அந்த இடத்த. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு என்னும் வழக்கு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எதை பற்றி சொல்கிறப்ப அப்படின்னா இந்த கற்றாழையை பற்றி சொல்லும் பொழுது இந்த லைன் வந்து வரும். ஸோ கற்றாழை தான் குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து குமரி அப்படின்ற ஒரு வேறு பெயரும் இந்த கற்றாழைக்கு உண்டு, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, திருவிக்கா எழுதாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது மூணுமே திருவிக்கா எழுதியிருப்பார். அதாவது சைவ திறவு, நாயன்மார் வரலாறு, தமிழ்ச்சோலை அப்படிங்கிறது. இந்த மனுமுறை கண்ட வாசகம் அப்படிங்கிறது எழுதுனது யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார் வந்து எழுதியிருப்பாரு. ஸோ இதுதான் வந்து சரியான விடை. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இது எங்கே இருக்குது அப்படின்னா சிக்ஸ்த் ஓல்டு புக்கில் வந்து ஃபர்ஸ்ட் டைமில் பேஜ் நம்பர் ஒன்லேயே வாழ்த்துல வந்து கொடுத்துருப்பாங்க. திருவருட்பா அப்படிங்கிற ஒரு செய்யுளுக்கு கீழே இந்த இது இருக்கும் பாருங்க, மனுமுறை கண்ட வாசகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ மனுமுறை கண்ட வாசகம் எழுதுனது யாருன்னா திருவருட் பிரகாச வள்ளலார். இவருனாலும் ராமலிங்க அடிகள் அப்படின்னாலும் ஒன்று தான், கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து வந்து அந்த இது இந்த திருவிக்கா எழுதின நூலுக்கு வந்து இது புக் ப்ரூஃபாக இருக்குது. சைவ திறவு, நாயன்மார் வரலாறு இதெல்லாம் எழுதியிருக்காரு இல்லையா. ஸோ அங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா திருவிக்கா எழுதாத நூல் அப்படின்னு கேட்டப்ப நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா மனுமுறை கண்டவாசகம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஓகே, அடுத்து பார்க்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா திருமூலர். இது வந்து எயித்து செகண்ட் டைம்ல பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்குது. எங்க இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, திருமந்திரம் அப்படின்ற பாடல் எழுதினது திருமூலர். ஸோ அது கீழே இருக்கு பாருங்க, தமிழ் மூவாயிரம். இந்த திருமந்திரம் தான் தமிழ் மூவாயிரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, தமிழ் மூவாயிரம் என்னும் வேறு பெயரும் உண்டு. எதுக்குன்னா அந்த திருமந்திரத்துக்கு. ஓகே, அதப்ப என்ன ஆன்சர் அப்படின்னா தமிழ் மூவாயிரம். தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா திருமூலர். திருமந்திரத்திற்கு தான் தமிழ் மூவாயிரம் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது. ஓகே, அடுத்து பாருங்க, மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் உலக தமிழ் மாநாட்டில் சொற்பொழிவாற்றியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன விடை அப்படின்னா தேவநேய பாவாணர். இது எயித்து தேர்ட் தேர்ட் டேர்மில் பேஜ் நம்பர் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து இருக்குது. பார்க்கலாம் நம்ம.
இங்கே பாருங்க, இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழிவாற்றி தமிழன்னைக்கு பெருமை சேர்த்தார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. யாரு அப்படின்னா தேவநேய பாவாணர் தான். ஏன்னா இங்கே பாவாணர், தேவநேய பாவாணர்னு ஒரு லெசன் இருக்குது. ஸோ அந்த லெசனில் தான் வந்து இதை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ அதற்கான விடை வந்து என்ன அப்படின்னா யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். யார்? தேவநேய பாவாணர். ஓகே, அடுத்து பார்க்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. தமிழ் இலக்கியத்தில் ஆலவாய் என்னும் பெயர் இவ்வூருக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கான சரியான விடை ஆப்ஷன் சி மதுரை. இது செவன்த் ஓல்டு புக்கு செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து இருக்குது. எங்கன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்க, மதுரைக்கு ஆலவாய் அப்படிங்கிற என்னும் பெயர் அமைந்ததாக திருவிளையாடற் புராணம் கூறுகிறது. ஃபர்ஸ்ட் வந்து ஆலவாய்ன்னு இந்த ஊருக்கும் சொல்லலாம்னு சொல்லி கொஸ்டின் இருந்துச்சு இல்லையா? இப்போ அடுத்த வாட்டி என்ன கேட்கலாம்னா திருவிளையாடற் புராணம் இந்த ஆலவாய் அப்படிங்கிற பெயர் அமைந்ததாக எந்த நூல் கூறப்படுகிறதுன்னு கேட்கலாம். ஸோ திருவிளையாடற் புராணத்துல தான் இந்த மாதிரி சொல்றாங்க. மதுரைக்கு வந்து என்னது ஆலவாய் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பாவலர் மணி என்னும் பட்டம் பெற்ற கவிஞர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா ஆப்ஷன் சி கவிஞர் வாணிதாசன். இது செவன்த் ஓல்டு செகண்ட் டேர்ம்ல பேஜ் நம்பர் டுவெண்ட்டி டூவில் வந்து இருக்குது. எங்கன்னு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, அவருடைய சிறப்பில் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் குறிப்பிலேயே சிறப்பில் பாவலர் மணி என்னும் பட்டம் பெற்றுள்ளார். கவிஞரேறு அப்படிங்கிற பட்டமும் கொடுத்துருக்காங்க, பாவலர் மணி அப்படிங்கிற பட்டமும் கொடுத்துருக்காங்க. அடுத்து வேர்ட்ஸ்வர்த் என்ற இவரை தமிழ் உலகம் புலகு புகழ்கிறது. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ பாவலர் மணி யாரு அப்படின்னா வாணிதாசன் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, வழக்குரைஞராக பணியாற்றிய தமிழ் கவிஞர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா ஆப்ஷன் சி நா பிச்சமூர்த்தி. இது செவன்த் ஓல்டு தேர்ட் டேர்ம்ல பேஜ் நம்பர் த்ரீல இருக்கு. அது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு வரை வழக்குரைஞராக இவர் வந்து வேலை பார்த்திருக்காருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதுக்கு என்ன சரியான விடை அப்படின்னா நா பிச்சமூர்த்தி அப்படிங்கிறதான் சரியான விடை. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. திரிகடுகம் என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது வந்து ஆப்ஷன் சி நல்லாதனார். இது seventh old book second term page number த்ரீல இருக்குது. அது எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்க, திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு விடை என்ன? நல்லாதனார். பாருங்க, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஆங்கில அரசால் வாய்ப்பூட்டு சட்டத்தின் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் சி முத்துராமலிங்கனார். யாரு? இது வந்து சிக்ஸ்த்தில் வந்து ஓல்டு புக்கு செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் தேர்ட்டி சிக்ஸில் கொடுத்துருக்காங்க. யாரு அப்படின்னா முத்துராமலிங்கனார். ஓகே, இது எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. வட இந்தியாவில் திலகருக்கும் தென்னிந்தியாவில் முத்துராமலிங்கருக்கும் வந்து வாய்ப்பூட்டு சட்டம் வந்து போட்டிருப்பாங்க. வட இந்தியாவில் யாருக்கு போட்டிருக்காங்க? திலகருக்கு போட்டிருக்காங்க. தென்னிந்தியாவில் வந்து முத்துராமலிங்க தேவருக்கு வந்து வாய்ப்பூட்டு சட்டம் வந்து போட்டிருக்காங்க. அப்போ மேடைகளில் அரசியலில் பேசக்கூடாதுன்னு தடை விதிக்கப்பட்டவர் யாருன்னா முத்துராமலிங்கனார்.
அடுத்து பாருங்க, உவேசா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதிய இதழ் எதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து சரியான விடை வந்து ஆப்ஷன் டி ஆனந்த விகடன். இது வந்து சிக்ஸ்த்து ஓல்டு ஃபஸ்ட் டேர்மில் பேஜ் நம்பர் நைனில் இருக்குது. இது நம்ம மாடல் எக்ஸாம் கொடுத்தப்ப கூட இந்த கொஸ்டின் வந்து சொல்லியிருந்தோம். இந்த கொஸ்டின் நிறைய பேர் அடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஓகே, இதோட புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், ஆனந்த விகடன். இங்கே பாருங்கள், எல்லா டார்க் பண்ணியிருக்கிறதெல்லாம் கேட்கல பாருங்கள், டார்க் பண்ணாததை கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம எல்லாத்துக்கும் வரி விடாமல் முக்கியத்துவம் கொடுத்து படித்தா தான் இது வந்து என்ன தெரியும், நம்மளுக்கு வந்து மார்க்லாம் கிடைக்கும். தம் வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் என இதழில் தொடராக எழுதினார். அது என் சரிதம் என்னும் பெயரில் நூலாக வெளிவந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு சரியான விடை என்ன? ஆனந்த விகடன். அடுத்து பாருங்க, சீரா புராணம் இவருடைய உதவியால் நிறைவுற்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா ஆப்ஷன் டி அபுல் காசிம். இது twelfth old book page number one எயிட்டீனில் வந்து இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்க, சீதக்காதி அப்படிங்கிற ஒரு வள்ளல் வந்து இவருக்கு ஃபஸ்ட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அவர் மறைந்தமையால் அபுல் காசிம் என்பவரோட பு புறந்தளிக்க சீரா புராணம் நிறைவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதுக்கு என்ன சரியான விடை அப்படின்னா யாரோட உதவியால் முடிஞ்சிச்சு சீரா புராணம் அப்படின்னா அபுல் காசிம் அப்படிங்கிறவரால தான் முடிவுற்றுச்சு. ஓகே ஓகே அடுத்த கொஸ்டின் பாருங்க. சரியாக பிரித்தெழுதப்பட்ட சொல்லை எடுத்தெழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன சரியான விடை அப்படின்னா ஆப்ஷன் டி அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி. இது டுவெல்த்து ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் தேர்ட்டி த்ரீல வந்து இருக்குது. இது எங்கே புக் ப்ரூஃப் பார்க்கலாம். இங்கே பாருங்க, அஞ்சில் ஓதியை அப்படி அஞ்சில் ஓதி அப்படின்னா அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, அதான் அதற்கான ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பிசிராந்தையார் எனும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு சரியான விடை பாவேந்தர் பாரதிதாசன். இது டுவெல்த்து ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் செவன்ட்டி ஃபைவ்ல இருக்கு. எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, பிசிராந்தையார் அப்படிங்கிற நாடகம் சாகித்ய அகாதமி விருது பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இதுக்கு என்ன சரியான விடை? பாரதிதாசன் கீழே தான் இது கொடுத்துருக்காங்க. So Pavendhar Bharathidasan. Okay okay friends, இந்த வீடியோ அவ்வளவுதான். பழைய புக்கிலேருந்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ கொஸ்டின்ஸ் நான் எடுத்து வச்சு சொல்லியிருக்கேன். இது எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து நியூ புக்லேருந்து ஒரு சிக்ஸ்டி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓல்டு புக்லேருந்து ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸு, மீ அந்த டென் கொஸ்டின்ஸ் வந்து old book and new book ரெண்டுலேயும் இருக்கிற மாட்டம் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஓல்டு புக் அப்படின்னு மட்டும் எடுத்தால் ஒரு தேர்ட்டி கொஸ்டின்ஸ் வரும். பட் ஆனால் அது அதில் இருக்கக்கூடிய ஒரு டென் கொஸ்டின்ஸ் வந்து ஓல்டு புக்லேயும் இருக்குது, நியூ புக்லேயும் இருக்கிற மாட்டம் தான் இருக்குது. அடுத்து இன்னும் ஒரு டென் கொஸ்டின்ஸ் எதில் கேட்டிருக்காங்க அப்படின்னா சிறப்பு தமிழ்லேருந்து கேட்டிருக்காங்க. நம்ம இப்போ சிறப்பு தமிழில் வந்து பார்ட்டு வந்து போயிட்டு இருந்துச்சு, எட்டு பார்ட்டு வரைக்கும் போட்டிருந்தோம். ஸோ எட்டு பார்ட்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்துருந்துச்சு. நீங்கள் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதை மறுபடியும் நான் கண்டினியூ பண்ணலான்னு இருக்கிறேன். ஓல்டு புக்குக்கு வந்து ஷார்ட்ஸ் மூலமாக கொஸ்டின்ஸ் கொடுத்துட்ருக்கேன்னு நீங்கள் அது அதை வந்து தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. கடைசியில் மொத்தமாக பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மறந்துடும். அது இப்போயே கொஞ்சம் கொஞ்சமாக மைண்டில் ஏற்றிட்டே வாங்க. அப்போ எக்ஸாமுக்கு முன்னாடி நம்ம மொத்தமாகவும் கொஞ்சம் கொடுத்துடலாம். ஸோ ரிவைஸ் பண்ண மாட்டமும் இருக்கும் அது. அதனால் நீங்கள் ஓல்டு புக்குக்கு வந்து ஷார்ட்ஸ் மட்டும் நான் ட்ரை பண்ண ட்ரை பண்ணி போட்டுட்ருக்கேன் நான். அதே மட்டும் இந்த சிறப்பு தமிழ் வந்து தொடர்ந்து பார்ட்லாம் கண்டினியூ பண்ண போகிறேன். இந்த நியூ புக்குக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றீங்கன்னா, அந்த செய்யுள் பகுதியெல்லாம் அப்பப்போ வந்து நடத்தி போடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வினியாஸ் எஜுகேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.